Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 2024 ஜூலை மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். நம்ம இன்ட்ரோவில் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்திற்குரிய கிரகங்கள் என்ன ஸ்பெஷலாக தரப்போகுது, ஒரு ஸ்பெஷலான ஒரு யோகா அமைப்பில் கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு இருக்கோம். இன்ட்ரோ ரொம்ப நீண்டுக்கிட்டே போனால் அதை ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு பாயிண்ட்டு தான். இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்னன்னா, செவ்வாய் குருவோட சேருது. செவ்வாய் கிரகம் குருவோட இணையும் போது அந்த யோகத்துக்கு பேரு குரு மங்கள யோகம். அதாவது செவ்வாயால நமக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். இப்போ செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு இந்த தசை இந்த மாதம் ரொம்ப யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கும் குருமங்கள யோகம் செயல்படும். அந்த குழந்தை எந்த நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னத்துல பிறந்தாலும் செவ்வாய் தசையோ குரு தசையோ நடக்கும் பொழுது செவ்வாயோட காரகத்துவமான ரியல் எஸ்டேட், மருத்துவம், விளையாட்டுத்துறை, அதிகாரம், இந்த அமைப்புல மிகப்பெரிய நன்மைகள் செவ்வாய் தசையிலையும் குரு தசையிலையும் அந்த குழந்தைக்கு நடக்கும். இப்போவும் செவ்வாயோட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான நன்மைகள், தொழில் லாபம், தொழில் நல்லா நடக்கிறது, தொழில் விருத்தி, இது எல்லாமே நடக்கும். ரிஷபராசிக்கு மாத ஆரம்பத்துல குரு உங்களுடைய ராசியில இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கு. சூரியனும் 2ஆம் இடத்துல இருக்கு. புதன் 3ஆம் இடத்துல இருக்கு. புதன் உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கு. சனி உங்களுடைய தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கு. ராகு கேதுக்கள், கேது வந்து 5ஆம் இடத்துலையும் ராகு வந்து 11ஆம் இடத்துல லாப ராகுவாகவும் அமர்ந்திருக்கு. இதுல வருட கிரகங்களை பார்த்தீங்கன்னா, வருட கிரகங்களை எடுத்துக்கிட்டா குரு உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்கிறது ஓரளவுக்கு ரொம்ப சூப்பரான பலன். குருவோட நன்மைகளை பெறும் ராசி அப்படின்னு சொல்ல முடியலன்னா கூட குருவால எந்த தீமையும் இல்லை உங்களுக்கு. அதாவது ராசியில சுப கிரகம் இருக்கிறது ஒரு நன்மையான அமைப்பு தான். உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே ஒரு கூடுற அமைப்பு. ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு குரு 8ஆம் அதிபதியா இருக்கிறதுனால சில சில பிரச்சனைகள், அலைச்சல்கள், வெளியூருக்கு போய் வேலை தேடுறது, வெளியூர்ல போய் படிக்கிறது, உள்நாட்டுல இல்லாம வெளியே இடத்துல அலைஞ்சு தெரியறது, அதனால சில அசௌகரியங்களை சந்திக்கிறது, இந்த மாதிரி பலன்களை குரு கொடுப்பாரு உங்களுக்கு. ராகு கேது வந்து ஒரு நல்ல இடத்துல தான் அமர்ந்திருக்கு. கேது 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு ரொம்ப நன்மைன்னு சொல்ல முடியாது. ஓகே, ஓரளவு பரவாயில்ல. ஏன்னா கன்னியா கேதுவா இருக்கிறதுனால அதிக கெடு பலன்களை உங்களுக்கு கொடுக்க மாட்டார். ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறது ராகுக்கு நல்ல இடம். ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு லாபங்களை உங்களுக்கு அபரிமிதமா தருவார். ராகு ஒரு இடத்துல இருக்கும்போது அது ஒரு நல்ல இடமா சுப வீடா இருக்கும் பொழுது அந்த சுப கிரகத்தை போலவே செயல்பட்டு ராகு எப்பவுமே ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? எதா இருந்தாலும் கொஞ்சமா கொடுக்க தெரியாது ராகுக்கு, எப்பவுமே அதிகமாக தான் கொடுப்பாரு. அந்த மாதிரி உங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுக்க வேண்டிய இடத்துல ராகு இருக்கார். லாபத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு லாபம் வந்து அபரிமிதமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஆனால் 10ஆம் இடத்துல சனி இருக்கிறது அதற்கு ஒரு தடை செய்கிற ஒரு அமைப்பாக இருக்கு. 10ஆம் இடத்துல இருக்கிற சனி வந்து தொழிலை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் 10ஆம் அதிபதி ஆட்சியா இருக்காரு அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தா கூட பாவ கிரகமான சனி எங்க இருந்தாலும் அந்த இடத்த கெடுப்பார். அதே 10ஆம் இடத்துல இருக்கு, ஆட்சி ஸ்தானத்துல இருக்கு, ஒரு குருவோட பார்வை, சுக்கிரனோட பார்வை, இந்த மாதிரி ஒரு சுப நிலையில சனி இருக்கும் பொழுது மட்டும்தான் தொழில்ல உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம். சனியோட காரகத்துவங்கள்ல சனி தொடர்புடைய தொழில்கள்ல உங்களுக்கு நல்ல லாபத்தை தருவார். இந்த இப்போ சனி வந்து எந்த ஒரு சுபத்துவ பார்வையோ சுபத்துவ இணைவோ இல்லாம தனிச்சுதான் இருக்கார். அதனால 10ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களோட தொழிலை வந்து கொஞ்சம் மந்தமாக்கி தான் வச்சிருக்கிறார். என்ன இப்ப கொஞ்சம் வக்ர நிலையை அடைகிறார் சனி. சனி வக்ர நிலையை அடைகிறதுனால ஆட்சி ஸ்தானத்துல இருந்து அவர் என்ன மாதிரி பலன்களை உங்களுக்கு தந்துட்டு இருந்தாரோ, என்ன மாதிரி பலன்கள் தந்துட்டு இருந்தாரோ, உங்களோட தொழிலை மந்தப்படுத்தினார். இப்போ அதனுடைய இயல்புக்கு மாறிய பலன்களை தருவார். தொழிலை மந்தப்படுத்தினார், தொழிலை கெடுத்தார்னா உங்களுக்கு இந்த 4.5 மாதம் சனி வக்ர பயிற்சி காலம் ஜூன் 30ல இருந்து ஆரம்பிக்குது, நவம்பர் 15 வரைக்கும் இருக்கு. இந்த காலத்துல உங்களுக்கு தொழிலை கெடுக்காம தொழில ஓரளவுக்கு நன்மை செய்யறாரோ இல்லையோ, தொழிலை கெடுக்க மாட்டார் உங்களுக்கு சனி. அதனால இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு தொழிலும் ஓரளவுக்கு நடக்கும். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா ராசி அதிபதி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தோட பலனை வந்து கவர்ந்து நமக்கு தருவார். நீங்க தான் அந்த ராசி சுக்கிரன்கிறது நீங்க தான். நீங்க தான் போய் பொருளாதார ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கீங்கன்னா அங்க இருக்க பொருளாதாரத்தையும் தனத்தையும் நீங்க எடுக்காம இருப்பீங்களா? அது மாதிரிதான் சுக்கிரன் போய் அந்த இடத்துல அமர்ந்து உங்களுக்கு தேவையான பணவரவு, பொருளாதாரம், குடும்ப அமைப்பு, வாக்குவன்மை, இது எல்லாத்தையுமே சுக்கிரன் உங்களுக்கு தர நிலைமையில இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் தான் சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கு. இப்பவே வந்து ஜூன் மாதமும் ஓரளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லா தான் இருந்திருக்கும் பொருளாதார சம்பந்தமா. அதுவே இந்த மாதம் ஜூலை 7 வரைக்கும் கண்டினியூ ஆகுது. அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். சூரியன் வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது கூட ஒரு நல்ல அமைப்பு தான். சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறது, அதுவும் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது, அதுவும் உங்களுக்கு வீடு சம்பந்தமான தொழில்ல, வாகனம் சம்பந்தமான தொழில் வேலையில நல்ல பண வரவை கொடுக்கிற ஒரு அமைப்பு தான்.
அடுத்ததா ஜூலை 15க்கு மேல எல்லாம் 3 கிரகங்களும் போய் 3ஆம் இடத்துல அமருது. இப்போ 3ஆம் இடம் அவ்வளோ விசேஷமான இடம் இல்லை, அது ஒரு உபஜயஸ்தானம் தான். ஆனா 3ஆம் இடத்துல இருந்து கிரகங்கள் 3 கிரகங்களும் 9ஆம் இடத்தை பார்க்குது. 9ஆம் இடங்கிறது ஒரு விசேஷமான இடம், நமக்கு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். நமக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாமே அனுபவிக்கிற பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடம். அதனால இந்த 3 கிரகங்களும் 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த 3 கிரகங்களுடைய ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் நல்லபடியா நமக்கு கிடைக்கும். என்ன ஆதிபத்தியம்? சூரியனோட ஆதிபத்தியம் என்ன நமக்கு? வீடு, வாகனம். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு அமையும். வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாகனம் அமையும். சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதியை 9ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் ஒரு நல்ல யோகம். அடுத்ததான் உங்களுடைய 5ஆம் அதிபதி அதிர்ஷ்டஸ்தானாதிபதி. உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானாதிபதி புதன் வந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதும் ஒரு யோகம். 5 9 இந்த கனெக்ஷன்லாம் வரும்போது நமக்கு அப்பதான் யோகமெல்லாம் செயல்படும், அதிர்ஷ்டமெல்லாம் கிடைக்கும், நல்லதெல்லாம் நடக்கும். அதனால இந்த கனெக்ஷன்லாம் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுது. அடுத்ததா குருமங்கள யோகம் உங்களுடைய ராசியிலேயே ஏற்படுது. நீங்க ஏதாவது இடம் வாங்கணும், தோட்டம் வாங்கணும், காடு வாங்கணும், இந்த மாதிரி எல்லாம் நினைச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதம் நீங்க நிறைவேற்றிக்கலாம். உங்களோட பிஸ்னஸ் ஏதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், இல்லை மருத்துவம் சம்மந்தப்பட்டது, இல்லை பேராமெடிக்கல் சம்மந்தப்பட்டது, அல்லது விளையாட்டுத்துறையில் இருக்கீங்க, ஒரு அதிகார அமைப்பில் இருக்கீங்க, அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா அதுவும் கூட இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில் அமைப்புகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். திருமண அமைப்பு, திருமணத்துக்கு உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கு. ஏன்னா குருவோட பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு வரன் அமையிற யோகம். இந்த மாதம் முக்கியமான ஸ்பெஷலான சிறப்பான அமைப்பு என்னன்னா செவ்வாய், அதாவது 7ஆம் அதிபதி செவ்வாய். 7ஆம் அதிபதிங்கிறது உங்களுக்கு திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து குருவால மிகுந்த சுபத்துவப்பட்டு அந்த 7ஆம் இடத்தையே பார்க்கறது மிகப்பெரிய யோகம். எதுக்குன்னா உங்களுக்கு திருமணம் அமையறதுக்கும், ஏற்கனவே திருமணமாகி இருந்தா கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், கணவனால மனைவிக்கும் மனைவியால கணவனுக்கும் நன்மைகள் ஏற்படுற ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அதாவது கூட்டு தொழில் பண்றீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றீங்க, இவங்களுக்கெல்லாமே இது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய பார்ட்னரால உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுறது, உங்களுடைய பார்ட்னரால உங்களுக்கு நன்மைகள் லாபம் ஏற்படுறது, உங்க பார்ட்னர் கொடுக்குற ஒரு ஐடியாவால உங்களுடைய தொழில் சிறப்பாக அமையிறது, இதெல்லாம் இந்த மாதம் நடக்கும். அடுத்ததா மாணவர்களுக்கு, மாணவர்கள் இந்த மாதம் படிப்புல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்தை சனி பார்க்குது.
4ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்க போறார். அதனால வந்து படிப்புல இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும், இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. படிப்புல கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இருக்கும் இது. இந்த 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்தை பார்க்கறது குழந்தை பாக்கியத்திற்கு ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமா இருக்கு. குருவோட பார்வை வந்து உங்களுக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த 3 இடத்துலையும் விழுது. அதனால குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பு, கணவன் மனைவி அமைப்பு, உங்களுடைய பாக்கியங்கள், தந்தை தந்தை வழி அமைப்பு, பூர்வீக சொத்து கிடைக்கிறது, இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும் இந்த மாதம். பூர்வீகத்துக்கு போகிறது, குலதெய்வ வழிபாடு, தான தர்மங்கள் செய்கிறது, ஆலய வழிபாடு, ஆலய பணிகளில் ஈடுபடுறது, எல்லாத்துக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்குது ரிஷபராசிக்கு. நீங்கள் இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.